நம்முடைய கூட்டத்தின் முதல் நிகழ்ச்சியாக கோச்சார வேதை அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஞாபகம் இருக்கா? கோச்சார வேதை பாடம் நடத்தணும் இல்லையா? கோச்சார வேதையில் கோச்சார வேதைன்னு ஒன்று இருக்குது, விபரீத வேதைன்னு ஒன்று இருக்குது. அதில் உதாரணமாக வந்து ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கெட்டது பண்ணு அப்படிங்கிறது ஒரு புரிஞ்சு வச்சுருக்கிறோம். அது வந்து வேதையில் மாட்டிக்கிச்சுன்னா கெட்டது பண்ணாது அப்படிங்கிறது அந்த கோச்சார வேதையினுடைய சுருக்கமான ஒரு தன்மை. இதில் நம்முடைய பிறந்த கால கிரக அமைப்புகளுக்கு கோச்சாரத்திலே வரக்கூடிய கிரகங்கள் எந்த மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு தலைப்போட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நித்திய வேதை அப்படின்னு பேர். அந்த நித்திய வேதை, நித்தியம்னா தினசரின்னு அர்த்தம். அந்த நித்திய வேதை அப்படிங்கிற ஒரு தலைப்பை பற்றி நம்முடைய ஐங்கரன் ஆத்தூர் ஜோதிட பயிற்சி மையத்தினுடைய ஆசிரியரும் நம்முடைய சேலம் மையத்தின் முன்னாள் மாணவரும் சங்கத்தின் பொருளாளருமான லட்சுமிதாஸ் ஐயா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். இப்பொழுது அவர் தனது உரையை தொடங்குவார்.
இந்த சேலம் ஐங்கரன் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கத்திற்கு வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய தினம் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த நமது சங்க தலைவர் குருநாதர் அருள்பிரகாசம் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் முருகன் ஐயா அவர்களுக்கும், கௌரவ தலைவர் ஆலோசகர் அண்ணன் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் செயலாளர் ஜிவி சுரேஷ் ஐயா, துணைச் செயலாளர் சுபம் சுரேஷ் ஐயா. ஏயா இவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் அந்த ஒரு வாய்ப்பு, அந்த நேரத்தை தரணும். ஏன்னா இன்றைய தினம் 8வது மாதாந்திர கூட்டம். எல்லா தலைப்புமே பார்த்தா எல்லாமே அந்த 8 சம்பந்தமான தலைப்புகள் தான் வந்துகிட்டு இருக்குது. நாம் எல்லாருமே ஜாதகத்தில் பலன் பார்த்துக்கிட்டு இருப்போம், வேதைகள் பார்ப்போம், ஓகேங்களா? ரெண்டாவது வேதை நட்சத்திரத்தை பார்ப்போம். ஒவ்வொருத்தரும் வேதை நட்சத்திரத்தை பார்ப்போம். ரெண்டாவது வேதை கிரகத்தை பார்ப்போம். இப்போ இந்த வேதை அப்படிங்கிறதுல என்னென்ன செய்ய போகுது, எந்த கிரகம் எதற்கு செய்ய போகுது, இது நித்திய வேதைன்னு பேர். நித்திய வேதை அப்படின்னா என்ன அப்படின்னா, தினசரி நமக்கு தொந்தரவு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது.
இது கோச்சாரத்தில் மட்டுமா அப்படின்னா கோச்சாரத்தில் மட்டும் இல்லை, ஜனனகால ஜாதகத்திலையும் அமையும். உதாரணத்துக்கு நம்மளுடைய கேமரா செட் ஆகாது. நம்மளுடைய ஜனனகால சூரியன் இருக்கிறாரு. சூரியன் நிற்கிற நட்சத்திரத்துக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் கோச்சார ராகுவோ அல்லது கேதுவோ வந்தால் அந்த ராகு கேது நித்திய விதை அடைவாங்க. அப்போ இந்த ராகு கேதுக்கள் தர வேண்டிய நல்ல பலன்கள் பாதிப்படையும். இதுவே சந்திரன் நம்ம பார்க்குறோம். கோச்சாரத்தில் நம்ம ஜனனகால சந்திரனை பார்க்குறோம், கோச்சார சந்திரனை பார்க்குறோம். அப்போ இந்த சந்திரன் நிற்கிறதுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் கோச்சார செவ்வாய் வந்தால் அந்த செவ்வாய் வேதை அடையுது. சந்திரனால் செவ்வாய் வேதை அடையுது. அப்போ வேதை அடையும் போது செவ்வாயினுடைய திசா புத்தி அந்தரமாக இருந்துச்சு அப்படின்னா செவ்வாயுடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு பிரச்சனையை தரும். நாம் சொல்லுவோம், செவ்வாய்ங்க 2 குடைவர், செவ்வாய் 5 குடைவர், லக்கணாதிபதி அவர் தாங்க, உங்களுக்கு நடக்கிற திசா புத்தி சூப்பராக இருக்குது, நீ வண்டி வாங்கலாம், நிலம் வாங்கலாம், செவ்வானா தானே சொல்கிறோம், சூப்பராக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணுறேன்னா கூட பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் இந்த ஜனனகால சந்திரனுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இந்த செவ்வாய் வந்தது அப்படின்னால் அந்த செவ்வாய் நித்திய வேதை அடையுது. அப்போ நித்திய வேதை அடையும் போது செவ்வாயுடைய காரகத்துவங்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எப்படி ஏற்படுத்தும்? அந்த செவ்வாயினுடைய காரகங்கள், அந்த செவ்வாயினுடைய பாவக காரகங்கள் ரெண்டுமே பாதிப்படையும். இப்போ நிலம் வாங்கலான் இருப்போம், ஜாசிர் சொல்லிட்டாரு நிலம் வாங்க சொல்லி, நான் போய் நிலம் வாங்குறேன் அப்படின்ட்டு போனோம்னா அங்கே நிலம் செட் ஆகாது, நிலம் வாங்கி பிரச்சனை ஏற்படுத்திடும். செவ்வாய் அப்படின்னா கோவம்னு சொல்கிறோம், செவ்வாய்னா வீரியம்னு சொல்கிறோம். அப்போ திருமண காலத்தில் இது வேதையாகும் போது உடல் உபாதை ஏற்பட்டு வீரிய குறைபாடுகளை கொடுத்துரும். அந்த 2-3 மாதத்துக்கு இப்போ 45 நாள் ட்ராவல் பண்ணுறாருன்னா அந்த 45 நாள் என்ன பண்ணுவார்? சப்போஸ் இதில் திசா புத்தி அந்தரம் சேர்ந்துருச்சுன்னா மிக அதிகமான பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் தரும். சரிங்களா? அப்போ நம்மளுடைய ஜனனகால கிரகத்திற்கு கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் நித்திய வேதை கொடுக்குது. அப்போ நித்திய வேதைனா என்ன? தினம் தினம் நமக்கு பாதிப்பு, பிரச்சனை, தொந்தரவுகளை தரது ஒன்று. ரெண்டாவது, ஜனனகால கிரகத்திற்கும் நீங்கள் பிறக்கும் பொழுதே ஒரு கிரகம் பிறந்திருக்கும்ல. இப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும், சூரியனுக்கும் செவ்வாய்க்கும், குருவுக்கும் ராகுவுக்கும் நம்ம பார்ப்போம்ல. இப்போ சூரியனோ அல்லது சந்திரன் செவ்வாய் எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, இப்போ புதன் எடுத்துக்கலாம். புதன் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் இருப்பாரா? அந்த புதன் இருக்கிற நட்சத்திரத்திலிருந்து குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் ஜனனகால குரு உக்காந்துட்டாருன்னு வச்சுக்க, இப்போ குரு நித்திய வேதை ஆயிடுவார்.
புதனுக்கு குரு நித்திய வேதை ஆயிடுவார். குருனா என்ன? குருனா தனம், குழந்தைகள், கௌரவம், மதிப்பு, கற்றுக்கிறது, கற்றுக் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறது, இதெல்லாமே குரு. அப்போ குரு நித்திய வேதை ஜனன காலத்திலே ஆயிட்டாருன்னா குழந்தை பிறந்தும் புரோஜனம் இல்லை, தனம் இருந்தும் பயன் இல்லை. பணங்காசு தான் இருக்குது, இருந்தாலும் அதனால் எனக்கு என்ன புண்ணியம்? ஒன்றுமே இல்லை, பிரச்சனை. ஜனன ஜாதகத்திலேயே இது கோச்சாரத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், நம்மளுடைய ஜனன ஜாதகத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, அந்த காலகட்டத்தில் அதனுடைய திசா புத்தி அந்தரங்கள் வந்துச்சுன்னா இது இன்னும் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். சரிங்களா? அப்போ நித்திய வேதை நாம் எப்படி கோச்சாரத்தில் நாம் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, பஞ்சாமச்சனி, அர்த்தாஷ்டம சனிலாம் பார்க்குறோமோ அந்த மாதிரி நித்திய வேதைகளையும் பார்த்தீங்கன்னா 100% அந்த திசா புத்தி அந்தரங்கள் மேட்ச் ஆகும்போது மிகப்பெரிய பாதிப்புகளை அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? ரைட். இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு நான் நோட்ஸ் தரேன், நீங்கள் எழுதவே தேவையில்லை, அதனால தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆல்ரெடி ஜெராக்ஸ் ரெடியாக இருக்குது, கொடுத்துடலாம். ஓகேங்களா? அந்த நித்திய வேதையினுடைய விளக்கங்கள் மட்டும் சொல்கிறோம். அது இன்னும் நிறைய விரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு ஜாதக ரீதியாகவும் நடக்கக்கூடிய திசா புத்தி அந்தர ரீதியாகவும் இந்த நித்திய வேதை நடக்குதா அப்படின்னு நீங்கள் பார்த்து பலன் சொல்ல மிகப்பெரிய ஒரு உதவியாக இது இருக்கும். ரெண்டாவது, நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் ஒவ்வொரு பாவகமும் ஒரு பாவகத்துக்கு நல்லதான் பண்ணுது, சிறப்பாக இருக்குது, 9 குடையவனு 12 குடையவனு வெளியூர் வெளிநாடுலாம் போவான், இவன் வெளிநாடு போய் பிரச்சனையில் மாட்டிக்குவானா? ஒரு ஒட்டு போகிறான், வெளிநாட்டில் போய் என்ன பண்ணுவான்? ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறது, அல்லது விசா கிசா எல்லாத்தையும் தொலைச்சிவிட்டு அங்கே போய் லாக்காகி மாட்டிக்கிறது, ஏன்டா இங்கே வந்தேன்னு சொல்லி பிரச்சனையில் மாட்டுறது. அந்த காலகட்டத்தில் இந்த நித்திய வேதையில் போய் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க ரிட்டன் வரவே முடியாது, மிகப்பெரிய பாதிப்பு. அதனுடைய திசா புத்தி முடிகிற வரைக்கும் அவங்களால வர முடியாது. அப்போ ஒவ்வொரு கிரகத்திற்கும் 9 கிரகத்துக்கும் ராகு கேதுக்கு உட்பட இருக்குது நித்திய வேதை. ஓகேங்களா? அந்த லிஸ்ட்டு நான் தந்துடுறேன், அதை நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ரைட். இன்னொரு சின்ன விஷயங்கய்யா, என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் காரக பாவகநாசி தெரியும். காரோக பாவகநாசின்னு என்னங்கய்யா? ஒரு குறிப்பிட்ட பாவகத்தில் அந்த பாவகத்துக்குரிய காரக கிரகம் இருப்பது பாவகாரகநாசி. இது எல்லாத்துக்குமே நடக்குதா? எல்லாத்துக்குமே நடக்குதா? யாருக்கு நடக்கும், யாருக்கு நடக்காது? எளிமையாக ஒரு 2 பாயிண்ட் தான் அது. வாங்க, எளிமையாக 2 பாயிண்ட்டு. ஒன்று, அந்த காரகத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் பாவகத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் இணைந்து ஒன்றாக இருந்தால் 100% நடக்கும்.
காரகத்தை குறிக்கிற கிரகமும் பாவகத்தை குறிக்கிற கிரகமும் ஒரே பாவகம். இப்போ நாலாம் பாவகம்னா என்னது? தாயார். அந்த நாலாம் பாவக அதிபதியும் தாயாருக்கு கிரகம் யார்? இருவரும் சேர்ந்து ஒரே பாவகத்தில் இருந்தால் அது நடக்கும். ஆனால் அதுவே சரராசியாக இருந்தால் நடக்காது. புரியுதுங்களா? சரராசியில் இருந்தால் நடக்காது. அந்த இப்போ உதாரணத்துக்கு கன்னி லக்னம், 5 குடைவன் யாருங்க? சனி. சனி அப்படிங்கிறவர் 5 குடைவர். குரு யார்? குழந்தைக்காரகர். குரு 5ஆம் பாவத்தில் குரு இருக்கிறாரு, பாவகாரக நாஸ்தியா? ஆனால் சனி சரராசியில் இருந்தார்னா, சனி சரராசியில் இருந்தார்னா அந்த பாவகாரகம் நடக்காது. பாவகாரத்தில் இருந்தால் நடக்காது சரராசியில். ஆனால் அந்த சரராசியிலே அவர் இருந்து இந்த காரக கிரகத்துக்கும் பாவக கிரகத்துக்கும் 30 டிகிரிக்குள்ளே இருந்தால் 100% நடக்கும். சரராசியில் தான் சனி உச்சமாகறாரா? துலாமில் சரராசி தானே. துலாம் சுவாதியில் இருக்கிறாரு அப்படின்னா நடக்காது. உத்தரம் 4ஆம் பாதத்தில் குரு இருக்கிறாரு, விசாகத்தில் சனி இருக்கிறாருன்னா 90 டிகிரிக்குள்ளே வந்துடும். இப்போ 100% நடக்கும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் அதுக்கு லிஸ்ட்டு நான் தரல. இது வந்து இன்னும் 2-3 விஷயங்கள் கூட சேர்த்து வருது. ஸோ போதுமான நேரத்தை கருதி இதை மட்டும் நம்ம சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த காரகம் பாவகம் எல்லாருக்கும் நடக்காது. இந்த குறிப்பிட்ட சரராசியில் இருந்தால் நடக்கும். அதே சரராசி 30 டிகிரிக்கு மேற்பட்டிருந்தால் நடக்காது. சாரி, 90 டிகிரிக்கு மேற்பட்டிருந்தால் நடக்காது. 90 டிகிரிக்கு உள்ளே இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ரைட், நல்லது. நித்திய வேதை, நித்திய வேதைக்கான லிஸ்ட்டு இப்போ நான் கொடுத்துட்றேன், அதை பார்த்துக்குங்க. அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பயனாக இருக்கும். இந்த வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. நமது குருநாதர் ஐயா அவர்களுக்கும் நன்றி. வணக்கங்கள்.